வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் என்னென்ன போட்டிருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா, இது பேர் வந்து கொள்ளு செடின்னு சொல்லுவாங்க. கொள்ளு தெரியல உங்களுக்கெல்லாம்? அந்த செடி தான் இது. ஒரு ஏக்கராகவே போட்டிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கொடி என்ன கொடின்னு உங்களுக்கு தெரியுதா? எனக்கு இப்போ சடனாக அது என்னென்னு ஞாபகம் வரல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் இந்த செடியெல்லாம் போட்டால் இது கோழி வளர்த்தணும்னா இந்த நிழலில் நல்லா வளரும். அது நல்லா ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் உங்களுக்கு. ரெ ரெண்டு வெள்ளாமை வந்த மாதிரி இருக்கும். கோழி வளர்ப்பும் ஈஸியாக இருக்கும், செடியும் நல்லா வந்த மாதிரி இருக்கும். எவ்வளோ நிழல் கொடுக்குது பாருங்கள். கோழியெல்லாம் குளு குளுன்னு நல்லா இருக்கும், நோவும் சீக்கிரம் தாக்காது, நல்லபடியாக இருக்கும். பார்க்குறக்கே அழகாக இருக்குங்கள்ல. அப்புறம் பார்த்திங்கன்னா இது என்னென்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? இது என்ன செடின்னு தெரியுதுங்களா? நான் சொல்கிறேன், சக்கரவள்ளி கிழங்குன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க. இது சிவன் ராத்திரி அப்போல்லாம் அந்த கிழங்கு வேவிப்பாங்க. இந்த பூ பாருங்கள், இதுதான் சக்கரவள்ளி கிழங்கு. சிவன் ராத்திரி அப்போல்லாம் கோயிலில் சிவன் அந்த சிவராத்திரி அப்போ கிழங்கு மொச்சை இதெல்லாம் வேவிப்பாங்கள்ல, அப்போ இந்த கிழங்கு தான் வேவிப்பாங்க. எங்கள் ஊரில் இது சக்கரவள்ளி கிழங்குன்னு தான் சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்னென்னு சொல்லுவீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அழகாக இருக்குங்கள்ல. இதுவும் இயற்கையே அழகு தாங்க. இங்கே பாருங்கள், இது முள்ளங்கி. முள்ளங்கியெல்லாம் பார்க்குறக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் விதையாக நட்டாவே வரும் ஈஸியாக வந்து. இங்கே பாருங்கள், கிழங்கே தெரியுது, முள்ளங்கி தெரியுதுங்களா? வெள்ளையேன்னு இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குங்கள. இயற்கையே அழகு தானே, பார்க்கவே கண்ணுக்கு இதமாக இருக்குது. இது பாருங்கள் என்ன செடின்னு தெரியுதுங்களா? மிளகா செடி தாங்க. எல்லாத்துக்கும் பார்க்கலையே நல்லா தெரியும். புதுசாக செடியெல்லாம் வச்சிங்கன்னா வெள்ளாமை செஞ்சிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி பாத்தி கட்டி இப்படி லைன் லைனாக தான் வைக்கணும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே புரியும். புதுசாக வெள்ளாமை வைக்க வைக்கிறது எப்படின்னு தயங்காமல் இப்படி வீடியோ இருக்கும், பார்த்துட்டு வைங்க. விவசாயம் யார் வேணாலும் பண்ணலாங்க, இதுக்கு தயக்கமே தேவையில்ல. நீங்களும் விவசாயம் பண்ணுங்கள், விவசாயம் அழிய விடாதீங்க. பாருங்கள் பாவக்காய் செடி. பாவக்காய் செடின்னா அந்த மாதிரி பந்தல் போட்டு விட்டிங்கன்னா தான் பாவக்காய் ஈஸியாக நல்லா வரும். மண்ணில் பட்டுச்சுன்னா தண்ணி பட்டால் அழுகி போயிடும். அதுக்காக தான் பாவச்செடி. இந்த புடலங்காய் செடியெல்லாம் பந்தல் போட்டு விடுறதே அது அதுக்காக தான். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா என் சேனலில் இப்போ லைவ் போட முடியறதில்ல. நான் வீடியோ போடுறேன் தொடர்ந்து. எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என் சேனலுக்கு எனக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது கருத்து சொல்கிறதுனால கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பாவக்காய் செடி பார்த்தீங்களா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாட்டுக்காக தீவன புல்லை வச்சுருக்கு.
அப்புறம் பார்த்திங்கன்னா புடலங்காய் செடிங்க. பார்த்திங்களா, இந்த புடலங்காய் செடிக்கு இந்த பந்தல் போடுறதுக்கு மட்டும் எவ்வளோ செலவாயிருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இதுக்கு எவ்வளோ உழைப்பும் எவ்வளோ செலவும் ஆயிருக்குங்கிறது சொல்லுங்கள் பார்க்கலாம். யாருக்காவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில். பார்க்குறக்கே பாருங்கள், நம்மெல்லாம் மார்க்கெட்டில் தான் பார்த்துருப்போம். இப்படி விவசாயம் பண்ணுனா நம்ம விளை விளைய வச்சு நம்ம அந்த காய் வச்சு பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம கையால் காய் வரு வருது அப்படின்னு நினைக்கல பார்க்கவே அவ்வளோ ஒரு மனசுக்கு இதமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதுவும் ஒரு செடி ரெண்டு செடியெல்லாம் இருந்துச்சுன்னா இது கல் கட்டி விட்டாங்கன்னா அந்த காய் நீளமாக வரும், அழகாகவும் இருக்கும். அடுத்ததாக என்ன பார்க்க போகிறீங்கன்னா தக்காளி செடி. தக்காளி செடி பார்த்திங்களா ஒவ்வொரு வீட்லேயுமே இருக்கும், ஒரு செடி ரெண்டு செடி. இங்கே பார்த்திங்கன்னா தோட்டமாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் பராமரிக்கணும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்டங்காய் செடி. இங்கே பாருங்கள், எல்லாருமே இந்த மாதிரி தான் பாத்தி கட்டி லைன் லைனாக தான் இருக்கும். இந்த வெண்டங்காய்லாம் காய் வச்சு பொரிச்சோங்கன்னா அந்த முழங்கு இருக்குது பாருங்கள், அதெல்லாம் கை கவர் போடாமல் பொரிச்சா புண்ணே ஆயிருங்க. நல்லா பொரிச்சிருக்கேன். இதை இந்த அனுபவம் யாருக்கெல்லாம் இருக்குன்ட்டு சொல்லுங்கள். அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல் தான் அறுவடை பண்ணி போட்டிருக்காங்க, அறுத்துக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். நம்ம ஒரு மூட்டை அரிசி வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறோம் பாருங்கள். நம்மளா விளைய வச்சு சாப்பிட்டா எவ்வளோ அழகா நல்லாயிருக்கும். அதுவும் கஷ்டம்தான். ஆனால் கஷ்டம்னு பார்த்தோம்னா சாப்பிட்றதுக்கு உணவு கிடைக்காதுங்களே. இங்கே பாருங்கள், அறுத்து இதை கட்டு கட்டி கொண்டு போவாங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா என்னென்னா உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இது நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு சின்ன தோட்டத்துக்குள்ளே எல்லாமே இருக்கும். வாழைக்கட்டை, தென்னம்பு தென்னம்பிள்ளை, அந்த செடி தான். இந்த துவரம் பருப்பு இருக்குங்கள்ல, அந்த துவர செடின்னு சொல்லுவாங்க. அந்த துவர செடி தான் இருக்குது. அப்புறமா என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகா செடி தான் இதுவும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்படியே என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். லைவ் போட முடியல, அப்படியே உங்கள் ஆதரவு கொஞ்சம் தெரிவிங்க. என்னையும் கொஞ்சம் முன்னேற்றி விடுங்க என் சேனலையும். இங்கே பாருங்கள் கத்திரிக்காய் செடி எவ்வளோ அழகாக இருக்குங்களா. கத்திரிக்காய் செடி காய் பாருங்கள். கத்திரிக்காய் செடியில் என்னென்னா அந்த கத்திரிக்காய் ஒரு வருஷத்துக்கே அந்த செடி இருக்கும். காயெல்லாம் வச்சு முடிஞ்சுன்னா அதை அறுத்து விட்டால் மறுக்கா தழைஞ்சு ஈஸியாக வருங்க. அப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல் தான். இது இப்போ அறுவடை பண்ணாங்கல்ல, இதுக்கு பக்கத்தில் இருக்குது. அது இன்னும் இப்போ தான் இன்னும் விளையறதுக்கு நாளாகும். இப்போ தான் இது அரும்பு வச்சுருக்கு. முத்துனாதாங்க அதுக்குன்னு ஒரு ப இது பார்த்து தான் அறுவடை பண்ணுவாங்க. நல்லா இருக்குங்கள்ல.
இயற்கையே அழகு தானே. இதெல்லாம் பார்த்தா எனக்கெல்லாம் சீக்கிரம் வீட்டுக்கு வரலான்னே தோணாது. அந்த அழகையெல்லாம் ரசிக்கலான்னு தான் தோணும். எத்தனை பேர்த்துக்கு அந்த மாதிரி அனுபவம் இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே வந்து மாட்டுக்காக சோளத்தட்டு விதைச்சிருக்குங்க. இது மா உள்ள தென்னம்புள்ள, த அந்த தென்னம்புள்ள வச்சுருக்கு, அதுக்குள்ளே வந்து சோளப்பயிர் விதைச்சிருக்கு. ரெண்டு வெள்ளாமை எடுத்த மாதிரி இருக்கும். தென்னம்பிள்ளையும் வரும். ஒரு தேங்காய் என்ன விலை விற்கிது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மாட்டுக்காக சோளம் வச்சாலும் அதுக்கும் பெனிஃபிட் ஆயிரும். இப்போ பாருங்கள், அப்போ மிளகா தெரியல, இப்போ பாருங்கள் மிளகா தெரியுதுங்களா? முத்து முத்தாக இருக்குது. இது வந்து சீனி மிளகா இல்லை, நாட்டு மிளகா. அதிகமாக காரம் இருக்காதுங்கள, அந்த மிளகா தான். பாருங்கள் கொத்து கொத்தாக இருக்குது. சூப்பர் இல்லை?
அவ்வளோதாங்க. அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாமரம், வாழைக்கட்டை இந்த மாதிரிலாம் இருக்குது. இது சும்மா வீட்டு ஓரமாக இருக்குது. அவ்வளோதாங்க. நம்ம வீட்டு தோட்டத்தில் என்னென்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். மீண்டும் நல்ல வீடியோவில்.